அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்வில் ஒரு நல்லதாவது நடந்து விடாதா என்று எண்ணி ஏங்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும் நேரமாக 13/9/2023 முதல் 19/9/2023 வரை கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக எந்தெந்த விஷயங்களில் நன்மைக்கு நிறைந்து கிடைக்கிறது, நல்ல செய்தி கிடைக்கும் தருணமாக எந்தெந்த விஷயங்கள் அமைகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது நவ கிரகங்களிலே மிக வலிமை வாய்ந்த குரு பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அர்த்தாஷ்டக ஸ்தானத்தில் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் வக்ரம் பெறக்கூடிய குரு பகவானின் அமைப்பு காரணமாக பல சிரமங்கள் நிச்சயமாக குறைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விசேஷ தருணங்களில் ஏற்பட்ட தடைகள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகளை இனிமையாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும், நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாக அல்லது கலைத்துறை, அரசியல் துறை மற்றும் புதிதாக வீடு, நிலம் வாங்குதல் உட்பட ஏதேனும் ஒரு நல்ல செய்தி நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் வக்ரகதியில் திரும்பி இருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்குங்க. நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் வக்ரம் பெறுவதால் பல்வேறு விதமான ஆரோக்கிய தொல்லைகள் விலகுகிறது. நீங்கள் திட்டமிட்டபடி அனைத்து விதமான பணிகளையும் காரியங்களையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் மிக அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க வக்ர குரு பகவான். அது மட்டுமல்லாது அவருடைய சுப பார்வை 8, 10, 12 ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. அஷ்டம, தொழில் மற்றும் ஜீவன, கர்ம விரயஸ்தானங்கள் மிக வலுவுள்ளதாக மாறுவதால் நீங்கள் நினைக்கக்கூடிய பல காரியங்களில் உள்ள விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். எதிர்பாராத தொழில் ரீதியான முன்னேற்றமும் வருமானம் அதிகரிக்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு பகவான். குரு பகவானுடைய அமைப்பு பல்வேறு விஷயங்களில் மகர ராசிக்காரர்களுக்கு சிரமத்தை விளக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஜென்ம ராசியில் சனி பகவான் அமர்ந்து இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சில இடைஞ்சல்கள் ஏற்பட்டாலும் அவற்றை விளக்கக்கூடிய அமைப்பில் குரு சஞ்சரிப்பது பல நன்மை நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பாகவும் யோகமாகவும் பார்க்கப்படுகிறது. ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய ராசியின் அதிபதியும் பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்த மாட்டார் என்றாலும் கூட சற்று விழிப்புணர்வுடனும் கூடுதல் கவனத்துடனும் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அவர் ஜென்ம ராசியில் இன்னும் சில மாதங்கள் தான் அமர்ந்திருக்க போகிறார். எனவே பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை என்றாலும் கூட சற்று நிதானமும் கவனமும் அதீத கவனத்துடன் கடன் சார்ந்த விஷயங்களை எதிர்கொள்ள வேண்டும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க. ஏழரை சனியின் நடுப்பகுதியாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சில எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். நடுப்பகுதி முழுமையாக நிவர்த்தி அடைய போகிறது. எனவே 5 வருடங்களாக சந்தித்த சிரமத்தை விட இனி வரக்கூடிய சிரமம் என்பது மிக பெரிய அளவில் இல்லை.
அவை அனைத்தையும் சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சனி மற்றும் குருவினுடைய அமைப்பு சில மாறுதலையும் நல்ல அனுபவத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த வாரத்தில் அமையப்போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகின்றன. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குருவுடன் இணைந்து அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவும் மிக விரைவில் சகாயஸ்தானத்தில் அமரப்போகிறாருங்க. எனவே இந்த தருணம் என்பது அர்த்தாஷ்டக பாதிப்புகள் முழுமையாக ராகுவின் அமைப்பு காரணமாக குறைந்து நல்ல பல நன்மைகளும் சகாயஸ்தானத்திற்குரிய காரிய வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் பல்வேறு விஷயங்கள்ல கிடைக்க போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல சிரமங்கள் குறைந்து நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு ராகுவின் அமைப்பு காரணமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஜீவனஸ்தானமாகிய தொழில் ஸ்தானமாகிய 10ஆம் இடத்தில் இருக்கிறாருங்க. பாக்கியஸ்தானத்திற்கு மிக விரைவில் அமரப்போகிறார். எனவே மோட்சக்காரராக இருக்கக்கூடிய கேதுவின் அமைப்பு காரணமாக எதிர்மறையான சிந்தனைகள், கருத்துகள் முற்றிலுமாக மனதில் தோன்றுவதை தடை பண்ணக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க. ஒருவருடைய வாழ்வில் மிக சிறந்த மாற்றத்தை பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக அவர் மனதில் தோன்றக்கூடிய எதிர்மறையான கருத்துக்களை, சிந்தனைகளை நீக்கினாலே போதும், நிச்சயமாக வெற்றி வாழ்வில் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் மோட்சக்காரராக இருக்கக்கூடிய கேது பல கற்பனையான எண்ணங்கள், சிந்தனைகள் போன்ற அனைத்தையும் விலக்கி அனைத்து விதமான காரியங்களிலும் நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல பல வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் வழியையும் உருவாக்கி கொடுக்க போகிறார். எனவே இது ஒரு சாதகமான அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கின்றன. ஆனால் அதே சமயம் சந்திரனை பொறுத்த வரைக்கும் சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் அதிலும் குறிப்பாக 12ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை அஷ்டமத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. வாரத்தின் துவக்கத்தில் எந்த பணிகளை மேற்கொண்டாலும் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மகர ராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு எந்த விதமான பணிகளிலும் ஈடுபட வேண்டாம். நிதானத்துடன் செயல்பட்டால் நிச்சயமாக நல்ல பல நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பிற்பகுதியில் சூரியனும் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கிய ஸ்தானமாகிய 9ஆம் இடத்தில் அமரப்போகிறாருங்க. இந்த தருணத்தில் சந்திரனும் பாக்கியஸ்தானத்திற்கு வருவது நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பிதுர்காரகன் மாதுர்காரகன் என்று அழைக்கக்கூடிய சூரிய சந்திரனின் அமைப்பு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் முற்றிலும் விலகி நல்ல பல முன்னேற்றமும் நன்மையும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு சூரியனின் அமைப்பு காரணமாக அதீதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. எனவே மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் பல சிரமங்கள் குறைந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு சூரியன் மற்றும் சந்திரனின் அமைப்பு காரணமாக வாரத்தின் பிற்பகுதியில் நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது முற்பகுதியில் வித்யாகரராக இருக்கக்கூடிய புதனும் சூரியனுடன் இணைந்து அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். எனவே எந்த விதமான பணிகளாக இருந்தாலும் உணர்ச்சி வசப்படாதீங்க, படபடப்பாகாதீங்க. படபடப்பாகாமலும் உணர்ச்சி வசப்படாமலும் நிதானத்துடன் எதிர்கொள்ளும் போது மகர ராசிக்காரர்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை கைகூடும் விதத்தில் அமையும். படபடப்பும் உணர்ச்சி வசப்படுதலும் சில காரிய தடைகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உள்ளது. வித்யாக்காரராக இருக்கக்கூடிய புதனும் அஷ்டமத்தில் இருப்பதால் சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்ய வேண்டும். ஜென்மராசியில் சனியும் அமர்ந்திருக்கிறார். எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. செவ்வாயின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அவருடன் இணைந்து சூரியனும் சஞ்சரிக்க போகிறார். எனவே பல்வேறு விதமான தடைகள் விலகி நல்ல லாபமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. புதிய நிலம், புதிய வீடு, வீட்டு மனை, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாயின் அமைப்பு பல நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. அதே போன்று சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் 7ஆம் இடத்தில் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரன் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய நிலையில சப்தமஸ்தானத்தில் வீற்றிருப்பது பல சிரமங்களை விலக்கி நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றமும் புதிய வாய்ப்புகளும் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கிடைக்கிறது. எனவே சுக்கிரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பல சிரமங்களை விலக்கி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையப்போகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு மகர ராசிக்காரர்களுக்கு இருக்க, மேலும் இந்த வாரத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான வாரமாக மாற்றிக்கொள்வதற்கு வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக நிறைந்த நன்மை மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.